Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 1987 அக்டோபர் மாதம் தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் 2 நாட்கள் கூட்டம் நடத்துகிறார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். நானும் சக நண்பர்களும் நிருபராக சென்று அந்த கூட்டத்தினுடைய ப்ரொசீடிங்ஸை கவர் பண்ணுறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த நேரத்தில் தலைவரை பார்க்கக்கூடிய, நேரடியாக தரிசனம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பும் அமைந்துவிட்டது. இடஒதுக்கீடு சம்பந்தமான கூட்டம். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்தார். அதோடு விட்டாரா? தமிழகத்தில் உள்ள எத்தனை ஜாதி சங்கங்கள் இருக்கின்றனவோ அத்தனை ஜாதி சங்கத்தினுடைய தலைவர்களையும் அழைத்தார். அவர்களுடைய கோரிக்கை என்ன, அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, என்ன தேவை என்பதை விவரமாக சொல்ல சொல்லி மொத்தத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாரு நம்முடைய தலைவர். அந்த கூட்டத்தில் நரிக்குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் வந்து கலந்து கொண்டிருந்தனர். அந்த நரிக்குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளை அழைத்து அவர்களிடம் வேஷ்டி, சேலைகள், துண்டுகள், சால்வைகளை கொடுத்து, நீங்கள் உடனே இதை கட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் மீட்டிங்கை வந்து ஒத்தி வைக்கிறார். இதை பார்க்கின்ற பாக்கியம் எங்களுக்கெல்லாம் கிடைத்தது. கொஞ்ச நேரத்தில் தலைவர் கொடுத்த வேஷ்டியை கட்டிக்கிட்டு சேலையை உடுத்திக்கிட்டு அந்த நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்கள் சகோதரிகளும் வராங்க. வந்துட்டு நேராக அந்த தலைவர் வந்து கேட்குறாரு, ஐயா, எங்கள் கையால் மணியை வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம், உங்களுக்கு கழுத்தில் போடணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்ன உடனே தலைவர் எழுந்து நின்று வாங்க எனக்கு போடுங்கன்னு சொல்லி அப்படியே வாங்கிக்கிட்டார். அதை அந்த புகைப்படம் தான் நாம் பார்த்து மகிழக்கூடிய அந்த புகைப்படம். அந்த நரிக்குறவ சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் ஆனந்த கூத்தாடி போய்விட்டார்கள். அன்று மேஜிக்கு கீழே விழுந்து கும்பிட்டது மட்டும் இல்லாமல், நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடி தானுங்கன்னு சொல்லி ஆடி நம்ம தலைவரை அப்படியே மகிழ்வித்து விட்டார்கள். இந்த காட்சியை கண்ட அங்கே வந்திருந்த தலைவர்களும் சரி, அனைத்து ஜாதி சங்கத்தினரும் சரி, நெகிழ்ந்து போனார்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை நாங்களும் கண்டு ரசித்தோம். அது மட்டுமல்ல, அந்த மனித நேயத்தின் உச்சம், மனித நேயத்தின் மாண்பு, அதற்கு ஒரே உதாரணம் நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தானே. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.